இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். நான் இது வந்து கட்டிங் போட்டிருக்கேன். கட்டிங் பார்க்குறவங்களுக்கு இது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து அதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். இது கட்டிங் பார்த்தீங்கன்னா தான் தைக்கிறது வந்து புரியும். ஏன்னா ஸ்லீவ் வந்து நான் பப் ஸ்லீவுக்கு தனியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது வந்து அந்த வீடியோவில் தான் பார்த்தா தெரியும். இது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ முதல்ல சுற்றி ஓட்டிடலாம். அதில் வந்து லைனிங் ஓட்டுறது தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலையே. லைனிங் வந்து சுற்றி ஓட்டும்போது சுருக்கம் இல்லாமல் நீட்டாக ஓட்டிட்டிங்கன்னா தான் வந்து ப்ளவுஸில் வந்து எந்த ஆல்ட்ரேஷனும் வராமல் இருக்கும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து சுருக்கம் வந்துச்சுன்னா அங்கங்கே துணி வந்து தூக்கும். அதனால ஒரு ஊசி குத்திக்கிறங்க. நான் இது எவ்வளோ சீக்கிரமாக தைக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ திருப்பி பாருங்கள், சுருக்கம் வந்திருக்கா அப்படின்னு. சுருக்கம் இல்லைன்னா தான் உங்களுக்கு வந்து அங்கங்கே கோடு கோடு விழுகாமல் இருக்கும் ப்ளவுஸில் வந்து. நீங்கள் ரெண்டு பக்கமும் போட்டு பார்த்துக்கிறோங்க கரெக்டாக. ஏன்னா ஒரே மாதிரி ஓட்டிடாமல். துணி ரெண்டும் சேர்த்து கட் பண்ணியிருந்தீங்கன்னா வச்சு திருப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா மெயின் பீஸ் மாத்திரம் மடிச்சு அடிக்கிற மாதிரி கரெக்டாக அதை பார்த்து வச்சு தைச்சிக்கிறோங்க. அப்படியே மடித்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க. அப்போ தான் அந்த துணி வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு இடுப்பு மடித்து அடிப்போமோ அந்த அளவுக்கு வந்து தையல் போட்டுருங்க. அதில் வந்து கரெக்டாக நல்லா துணியை ஃபுல்லாக இழுத்து உதறிட்டு இப்போ அளவு பார்த்துட்டு திருப்பிட்டு கூட நீங்கள் ஓட்டிக்கிறங்க. அந்த மேலே அளவு பார்த்துட்டு கரெக்டாக சுருக்கம் அந்த பக்கம் வர்ற மாதிரி. இப்போ மேலே வச்சு ஓட்டினீங்கன்னா கொஞ்சம் சுருக்கம் இருந்துச்சுன்னா அது வந்து வெளியில் தள்ளிடும். அது அப்படியே கரெக்டாக சென்டர் பார்த்துக்கிறோங்க. இந்த டாட் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸில் வந்து எனக்கு வந்து அளவு தெரியும்.
கரெக்டாக சோல்டரை கணக்கு பண்ணி பிடிச்சிருங்க. இப்போ பட்டி ஓட்டிடுவோம். அதில் வந்து நல்லா பெரிய துணியாக இருக்கிறதுனால நல்லா கரெக்டாக அகலமாக வச்சுக்கிறோங்க. ரொம்ப துணி தேவையில்லை. இது வந்து ப்ளவுஸும் வந்து சின்ன ப்ளவுஸ் தான். அப்போ நமக்கு வந்து துணி வந்து இது ரெண்டு துணி ஆயிரும். அப்படியே மடித்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க. பிசுறு தெரியாமல் அடிக்கிறதுனால பட்டி வந்து மேலே வந்து தையல் போடக்கூடாது, தனித்தனியாக ஜாயின் பண்ணணும். அதனால் இப்போ ரெண்டு பட்டியும் அளவு பார்த்து கட் பண்ணிடுங்க கரெக்டாக. நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸை பார்த்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறங்க. இப்போ வந்து கை தைச்சிடலாம். நல்லா ஃப்ளீட் நிறைய வர்ற மாதிரி கை வந்து எடுத்துக்கிறேங்க. நான் ஒரு லென்த்து ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்படி இது வெட்டுறது அப்படிங்கிறது வந்து நான் வந்து வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். கரை நல்லா பெரிய கரையாக இருந்தது. இது வந்து நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே அந்த ஃப்ளீட்டை வந்து பிடிச்சிருங்க, எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வச்சு கொஞ்சம் கேப் விட்டுருங்க. நான் ஆல்ரெடி பப் ஸ்லீவ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோ நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபுல் வீடியோ பார்க்கும்போது இதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. அப்படியே நீங்கள் எந்த அளவுக்கு ஆரம்பத்தில் மடிச்சிருக்கீங்களோ அதை கணக்கு பண்ணி கரெக்டாக மடிச்சிருங்க. இந்த சுருக்கத்தை கரெக்டாக அந்த அளவுக்கு இழுத்து விட்டிங்கன்னா அடுத்த மடிப்பு அப்படியே வந்துடும். நீங்கள் அயன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கரெக்டாக அயன் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு வந்து அப்படியே வச்சுருங்க.
அதே மாதிரி இன்னொன்று பிடிச்சிடலாம். நீங்கள் எந்த பக்கம் உள் பக்கம் வெளிப்பக்கம் அதெல்லாம் எதுவும் இல்லை. இதில் வந்து நம்ம தச்சு திருப்புறதுனால துணி லென்த்து நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா பஃப் வந்து நிறைய வரும். அதுக்காண்டி முடிஞ்ச அளவுக்கு வந்து கை கட் பண்ணும்போது கரையை தனியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிறோங்க. இந்த ப்ளவுஸும் சின்ன ப்ளவுஸு, ஒல்லியாக இருக்கவங்க போடுறது நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கரெக்டாக அப்படியே நல்லா இழுத்து வைங்க, அப்போ தான் வந்து அந்த பஃப் வந்து கரெக்டாக வரும். இந்த மடிப்பை வச்சு இழுத்துட்டிங்கன்னா தான் நீட்டாக வரும் தைக்கிறதுக்கு. இப்போ அதை எப்படி மேலே வச்சு தைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ நான் ரெண்டு கரை எடுத்து, அதாவது ஒரு பக்கம்தான் வந்து பெரிய கரை, கரை வந்து நமக்கு சின்னதாக இருந்தால் போதும். இது வந்து உள் பக்கம், இதை வெளிப்பக்கமாக போட்டுக்கிறோங்க. இதையுமே வந்து கரெக்டாக இந்த பக்கம் இது வந்து வெளிப்பக்கம் போட்டுக்கிறோங்க, இதை இந்த பக்கத்தில் திருப்பி உள் பக்கமாக வச்சுக்கிறோங்க. ரெண்டையும் அளவு பார்த்து கரெக்டாக இதில் வந்து தையல் போட்டுருங்க. பிரிஞ்சு வந்துடும். அதனால ஒரு அரை இன்ச்சு சேர்த்தே நீங்கள் வந்து தையல் போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க ஸ்லீவ் எடுத்து அதில் வந்து தைச்சிடலாம். நம்ம எக்ஸ்ட்ரா எந்த அளவுக்கு வெட்டி இருக்கோமோ அந்த இடத்துல வந்து ஒரு சென்டர் வந்து கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. எந்த அளவுக்கு நம்ம அளவு கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த இதை வந்து இறக்கம் வச்சு அதை கரெக்டாக அடித்து அப்படியே திருப்பிடுங்க.
அதை அப்படியே அதை திருப்பிடுங்க. திருப்பி இதில் ஒரு படிமான தையல் போட்டுருங்க. இந்த லைனிங் பீஸ்லேயே போட்டுருங்க. அதை அப்படியே திருப்பி இந்த கரையில் ஒரு தையல் போட்டுருங்க. இது வந்து கரை வந்து தைச்சதுக்கப்புறம் நல்ல பக்கம் வர்ற மாதிரி பார்த்துக்கிறங்க. இதில் கரெக்டாக லைனிங் பீஸ் தள்ளிடாமல் இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், பஃப் வந்து கொஞ்சோண்டு தான் இருக்குது. ஆனால் போடும்போது நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது கரெக்டாக அளவு ரெண்டையும் பார்த்து சென்ட்ரு வந்து இப்போ இதில் வந்து இதில் கரெக்டாக இதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. இதில் தையல் போட்டதுனால இந்த இடம் மாத்திரம் நல்லா நமக்கு வந்து போடும்போது தூக்கி கொடுக்கும். இப்போ இன்னொன்று அதே மாதிரி தைச்சிடலாம். கரெக்டாக நீங்கள் அது இதில் அப்படியே நீட்டாக எடுத்து அயன் பண்ணிடுங்க. நீங்கள் பொறுமையாக தைச்சி பழகிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு தாராளமாக 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் தைச்சாலே போதும். அவ்வளவு தேவைன்னா ஒரு 4 ப்ளவுஸ் தைச்சா கூட போதும். ஓரளவுக்கு வந்து தையல் வந்து கற்றுக்கணும். கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு வரும். நிறைய வந்து நம்ம தைச்சி கொடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ண தான் செய்வாங்க. அதை நம்ம இது பண்ணக்கூடாது. அவங்க சொல்ல சொல்ல தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம என்ன குறை வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ 2 ஸ்லீவும் வந்து நீட்டாக தைச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கொடுக்கும்போது நீட்டாக அதை ஒன்றோட ஒன்று கரெக்டாக மேலே எடுத்து வச்சு அயன் பண்ணி கொடுத்துடணும். ஆனால் கை வந்து உங்களுக்கு போடும்போது இந்த இடம் மாத்திரம் நல்லா நீட்டாக பஃப் வந்து தூக்கி காமிக்கும். கரை பெருசும் இந்த பிளெயின் கிளாத் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கோம். இப்போ சுற்றி எல்லாத்தையும் ஃபுல்லாக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பட்டி ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ எல்லாம் சுற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எப்படி டாட் பிடிச்சி அதை முடிக்கிறதுங்கிறத வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி டாட் வந்து தனியாக பிடிக்கிறது எப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன்.
பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இது ரொம்பவும் உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக வராது, நார்மலாக தான் இருக்கும். இந்த சென்ட்ரு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. இந்த கீழே இறக்கி வெட்டுறது வந்து இந்த மாதிரி லைட்டாக அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து அதை சேர்த்து வந்து ஒரு அரை இன்ச்சு வெட்டுறது. நீங்கள் தைக்க தைக்க உங்களுக்கு வந்து எல்லாமே நீட்டாக வந்துடும், ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு முடிச்சிட்டிங்கன்னு சொன்னால். இப்போ இதை வந்து அந்த பிசுறு தெரியாமல் அடிக்கிறதுக்கு நம்ம பட்டி ஜாயின் பண்ணும்போது இதை வந்து கரெக்டாக இப்படி சிங்கிள் இந்த பக்கமும் இந்த பக்கமும் போடாமல் இதை கரெக்டாக அப்படி சென்ட்ரு போட்டுக்கிறோங்க. சென்ட்ரு போட்டு ஒரு தையல் வந்து போட்டுருங்க ஆரம்பத்துலேருந்தே, சுருக்கம் வந்துடாமல். அப்போ தான் நமக்கு வந்து தைக்கிறப்ப அது வந்து பிசுறு தெரியாது. நான் உங்களுக்கு வந்து பட்டி ஜாயின் பண்ணி காட்டுறேன். இப்போ ஒரு பீஸ் இந்த மாதிரி பட்டியை வந்து விரிச்சுக்கிறோங்க. அதுக்கு தான் நான் வந்து மேலே வந்து தையல் போடலை. இப்போ கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க, கால் இன்ச்சு ஏற்றி அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. இந்த மாதிரி தைச்சிட்டு கரெக்டாக அதை சின்னதாக வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சிட்டிங்கன்னாலே இந்த கிளாத் வந்து உங்களுக்கு வந்து வெளியில் தள்ளிடும். நம்ம பிடிச்சிருக்குது அதை லைனிங் பீஸோடு வச்சு தையல் போட்டுருங்க. இப்போ இதை இழுத்துருங்க வெளியில். கொஞ்சம் சுருக்கம் வரதான் செய்யும். இது வந்து நீங்கள் அயன் பண்ணி தான் கொடுக்கணும். இல்லை நீட்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அயன் பண்ணணுங்கிறது இல்லை. பட்டி ஃபுல்லாக உள்ளே தள்ளிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ நான் இன்னொரு பட்டியும் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து இந்த பாருங்கள், இப்போ நான் அந்த இது போட்டதுனால உங்களுக்கு வந்து அந்த பிசுறு எதுவுமே இல்லை, பட்டியும் உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் இன்னொரு பட்டியும் அடித்து காமிக்கிறேன். இதே மாதிரி இதையும் வந்து பிரிச்சுக்கிறோங்க, தையலுக்கு தேவையான அளவு. இப்போ அதை வந்து நான் அந்த பக்கத்தில் மடிச்சு அடித்த மாதிரி இதை கரெக்டாக அமிக்கிறேங்க, ப்ரெஸ் பண்ணி கையை வச்சு. பட்டி எப்படி அளவு பார்க்குறது அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். நாங்கள் ரெகுலராக தைக்கிறதுனால நமக்கு வந்து அளவு தேவையில்லை, கட் பண்ணும்போதே தெரிஞ்சிடும் இவ்வளவு தான் வரும் அப்படின்னு.
சும்மா பொழுதுக்கு வந்து நாங்கள் வந்து ப்ளவுஸ் அளவு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதனால் கட் பண்ணும்போது இவ்வளவு தான் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிட்டாலே ஈஸியாக இருக்கும். ரொம்ப நாள் தைக்கணும். தைச்சிங்கன்னா தான் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் அப்படியே எடுத்து விட்ருங்க. அதுக்கு தான் பட்டி எப்போவுமே வந்து ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு வந்து சேர்த்து கட் பண்ணணுங்கிறது. இப்போ அதை பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதில் வந்து ஒரு சுருக்கமும் கிடையாது, உங்களுக்கு வந்து பிசுறும் கிடையாது. இப்போ அது அப்படியே வந்து ஒரு மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. இது ரெண்டையும் வந்து அளவு வச்சு பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இந்த ரெண்டு அளவும் வந்து கரெக்டாக இருக்கணும். டாட் அதுக்கு நேரம் இருக்கா, பட்டி அதுக்கு நேரம் இருக்கான்னு பாருங்கள். அப்போ தான் வந்து கொக்கி பட்டி வி பட்டி அடிக்கிறது கரெக்டாக இருக்கும். என்ன கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ கொக்கி பட்டி அடிச்சிடலாம். இப்போ இது ரெண்டு கிளாத்தாக போட்டுக்கிறோங்க. அது அப்படியே மடித்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க. அதில் லைட்டாக இங்கே இங்கே வந்து சின்ன சின்னதாக ஒரு லைட்டாக வெட்டிக்கிறங்க. அப்போ வந்து நீட்டாக திரும்பும் உங்களுக்கு. இந்த மாதிரி வரணும் உங்களுக்கு தைச்சதுக்கப்புறம் ப்ளைனாக கரெக்டாக அந்த லைனிங் பீஸ் வந்து வெளியில் வராமல். இப்போ வந்து நம்ம கொக்கி பெட்டி அடிச்சிருக்கோம். வளையத்துக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் மெயின் பீஸ்லேயே போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக மேட்சிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இது ரெண்டு பீஸு 1/4 இன்ச்சு மடிச்சுக்கிறோங்க. இதெல்லாம் வந்து சிங்கிள் பீஸ் போடாதீங்க. அது அப்படியே இது ஒரு மடிப்பு மடிங்க. கொக்கிக்கு வந்து ரெண்டு மடிப்பு, வளையத்துக்கு வந்து ஒரு மடிப்பு மடித்தா போதும். அப்படியே கரெக்டாக கீழே மடித்ததை இழுத்து விட்ருங்க தைக்கும்போது.
இப்போ அவ்வளோதான். இது ரெண்டையும் கரெக்டாக வச்சு ஏற்ற இறக்கம் பார்த்துக்கிறோங்க. எது பெருசாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்கக்கூடாது தைக்கிறதுல. லைட்டாக ஒரு நூல் இருந்தால் கூட அதை அப்படியே கட் பண்ணிடுங்க. இப்போ அவ்வளோதான். இதில் வந்து நம்ம ஸ்லீவ் எல்லாமே தைச்சாச்சு. இப்போ கரெக்டாக நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் வந்து முடிச்சிடலாம். எவ்வளோ ஈஸியாக வந்து ஸ்லீவு பட்டி இதுதான் நமக்கு வந்து முக்கியமான வேலையை. ப்ளவுஸில் வந்து எவ்வளோ நீட்டாக முடிச்சிருக்கோன்னு பாருங்கள். இப்போ நான் முழுசாக வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிட்டு ஸ்லீவு ஜாயின் பண்ணி உங்களுக்கு வந்து நான் ப்ளவுஸ் வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து கழுத்து பீஸ் அடிக்கிறதெல்லாம் நான் எல்லா விதமாக கழுத்து பீஸ் எப்படி ரவுண்டு கழுத்து பா கழுத்து அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். பார்க்காதவங்க அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முழுசாக ப்ளவுஸை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டேன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ சைடு மாத்திரம் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணியிருக்க அளவு வந்து கை பார்த்துக்கிறங்க. கரெக்டாக ப்ளவுஸ் வந்து இழுத்துக்கிறங்க. இந்த மாதிரி இது ஆம்கோல் ரெண்டும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறது வந்து இதை வந்து இழுத்து ரெண்டு ஆம்கோலையும் வந்து கரெக்டாக பார்த்துக்கிறங்க. நம்ம சென்ட்ரு கட் பண்ணது நான் ஓவர்லாக் போட்டிருக்கேன். போட்டதுக்கு பக்கத்தில் வந்து தெரியுது. அதில் கரெக்டாக அந்த சென்ட்ரு வந்து ஆம்கோலோட ஜாயிண்ட் ஆகுதான்னு பார்த்துக்கிறோங்க. நம்ம கட் பண்ணியிருக்குது கரெக்டாக அந்த பக்கம் எல்லாம் நல்லா நீட்டாக எடுத்து விட்ருங்க. கரெக்டாக அந்த இடத்துல டேக் ஊட்டிடுங்க. இது அப்படியே இந்த அளவை கணக்கு பண்ணி இந்த பக்கமும் அப்படியே பிடிச்சிருங்க. கரெக்டாக இப்படியே இதை வந்து பார்த்துக்கிறோங்க. ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக கணக்கு பார்த்துக்கிறோங்க. அதுக்கு தான் நம்ம அளவு கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணிடணும். இந்த ரெண்டு அளவையும் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு இங்கே ஒரு தையல் ஓட்டிடுங்க. நம்ம மார்க் பண்ணதுக்கு நேராக வந்து ஓட்டிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எங்கே வந்து சென்டர் வந்து நம்ம ஆம்கோல் அளவுக்கு வந்து நாச் போட்டு வச்சுருக்கோமோ, அதாவது சிசர் கட் போட்டிருக்கோமோ அதுக்கு நேராக அப்படியே தையல் ஓட்டி கொண்டு வந்துருங்க. கரெக்டாக ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஜாயிண்ட் ஆகுற மாதிரி பார்த்துக்கிறோங்க. இந்த நெட்டு வந்து நம்ம அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னா ஏற்ற இறக்கம் எதுலேயுமே வராது. நீட்டாக வந்து அதில் வந்து உங்களுக்கு வந்து அது அதில் கரெக்டாக உட்காந்துரும். நீங்கள் பப் ஸ்லீவ் தைச்சாலும் சரி எது தைச்சாலும் சரி கை வந்து கரெக்டாக நம்ம தைச்சிட்டோம்னு சொன்னால் தைக்கிறதுல வந்து மாற்றம் இல்லாமல் இருந்ததுன்னா நீட்டாக ஜாயிண்ட் ஆயிரும். இப்போ தேவைக்கேற்ப வந்து நம்ம தையல் மாத்திரம் போட்டு கொடுத்துடலாம் ப்ளவுஸ்க்கு. எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் வந்து நான் 3 3 தையல் வந்து போட்டு கொடுப்பேன்.
இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே கரைச்சி விட்ருங்க. இந்த பிசுறும் தெரியாமல் சைடு எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து கிளாத் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்குது, நான் அதனால் ஓவர்லாக் போட்டு கொடுத்துருவேன். இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைச்சு வந்து ஆல்ரெடி இது நான் கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்குறவங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும் எப்படி பப் ஸ்லீவுக்கு அளவு வெட்டுறது அப்படிங்கிறது வந்து நான் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து பப் ஸ்லீவ் தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்துருக்கோம். பப் ஸ்லீவ் தைச்சிட்டு நம்ம பட்டி வந்து பிசுறு இல்லாமல் எப்படி ஜாயின் பண்ணுறது ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இது கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் கை ஸ்லீவ் வெட்டினது வந்து உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து எவ்வளோ நீட்டாக தைக்கிறது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோ வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி நான் கட்டிங் வீடியோ பார்த்துருக்கேன், அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக புரியும் உங்களுக்கு தைக்கிறத பார்த்த உடனே. தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.